சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதம் அஸ்து மா வித்விஷாவகைஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அசதோ மா சத்கமயத் தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமயத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. Atma Vidyalayam அத்வைத வேதாந்த குருகுலத்தில் மாதம் இருமுறை அல்லது ஒரு முறை இந்த மாதிரி நாம் ஒரு கருத்தரங்கத்தை நிகழ்த்துகிறோம். இந்த கருத்தரங்கத்தில் வேதாந்த கருத்துகள் எடுத்து இங்கே விசாரிக்கப்பட்டு பண்டிதர்கள் அதை ஆலோசனை செய்து தங்களுடைய அனுபவத்தையும் தன்னுடைய அறிவையும் யுக்தி மூலமாக மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு வாய்ப்பு. இன்றைக்கி நாம் எடுத்துக்கிட்ட தலைப்பு மனித மனம் பற்றியும் புருஷார்த்த நிச்சயம் அல்லது குறிக்கோள் உறுதி என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். மனம் இருப்பதால் மனிதன்னு பேர். அப்போது மிருகத்துக்கு இருக்காதா? மனித அதற்கும் இருக்குது. ஆனால் மனம் முழுமையாக வளர்ந்த ஒரு உயிரினம் மனிதன் தான். மற்ற மிருகங்கிட்ட மனம் மிகுதியாக வளரலை. அதனுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவுக்கு மட்டும்தான் இருக்குது. உணர்வுகள் அடங்கிய மனம் மட்டும் இருக்குது. எமோஷன்ஸ் மட்டும் மிருகங்களுக்கு இருக்குது. ஆனால் புத்திசாலித்தனம்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இல்லை. ஓரளவுக்கு காகம் போன்ற பறவைகளில் ஒரு இன்டெலிஜென்ஸ் பார்க்குறோம். கூடு கட்டுறது, கம்யூனிகேட் பண்ணுறது. குரங்குகள்கிட்டையும் ஒரு பரிபாஷை இருக்குது, சில சப்தங்கள். நாய்கள் கூட அதுக்குன்னு ஒரு சில ஊளையிட்டு சத்தம் போட்டு தன்னுடைய கருத்தை மற்றவங்களுக்கு பயன்படுத்துது. ஒரு குரங்குக்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த சொற்களே 15-20 தான் இருக்கும். அந்த ஊளையிடுற சத்தம், கத்துற சத்தம், அந்த 15 வார்த்தைகளுக்குள்ளேயே அது வந்து எல்லா உணர்வுகளையும் அது வெளிப்படுத்திக்குது. ஆனால் மனிதன்கிட்ட தான் மொழி என்ற ஒரு சாதனம் இருக்குது. அந்த மொழி என்ற சாதனம் இருக்கும் இடம் புத்தி. அந்த புத்தி மொழியினால் வளருது. மொழி இல்லாவிட்டால் புத்தி வளராது. ஒருவன் அடைந்த அனுபவத்தை அவனே அதை பயன்படுத்தி அவனோடு மறைஞ்சிடும்.
எனக்கு வானத்தை பார்த்து வானசாஸ்திரம் தெரிஞ்சுக்கிட்டேன், நிலாவை பற்றியும் சூரியனுடைய பாதைகளை பற்றியோ தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கால் எனக்கு மொழி இல்லைன்னா என்னுடைய அறிவு இன்னொருத்தருக்கு போகாது, என் மகனுக்கு கூட சொல்லித்தர முடியாது, அடுத்த சந்ததிக்கு போகாது. ஒருத்தருடைய புத்தியின் அளவு மொழியின் அடிப்படையில் இருக்குது. இந்த மொழி வண்ணமை நமக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு புத்தியும் வளரும். மிருகங்களுக்கு இந்த மொழி இல்லாதனால புத்தி இல்லை, அல்லது புத்தி இல்லாதனால மொழி இல்லை. புத்தி தான் எண்ணங்களுக்கெல்லாம் ஆதாரம். மனசு உணர்வு மட்டும்தான் தரும், அதில் எதுவும் எண்ணி பார்க்க முடியாது. கோபங்கிற உணர்வோடு இருக்கலாம், பயங்கிற உணர்வோடு இருக்கலாம், அதில் வேறுபாடுகளும் இருக்காது. ஆனால் புத்திங்கிற தான் நமக்கு ஆழமான எண்ணங்களெல்லாம் வரும். ஏன் நம்ம வருத்தப்படுறோம், துன்பத்துக்கு என்ன காரணம், நம்ம வீடு எப்போ கட்டி முடியும், நம்ம மகனுக்கு எப்போ திருமணம் செய்யலாம், நம்முடைய தொழிலை எப்படி வளர்த்தலாம், கவிதை எப்படி எழுதலாம், ஓவியம் எப்படி வரையலாம், இதெல்லாம் புத்தியிலேருந்து தான் வரும். புத்தி ஒரு கட்டமைப்பானது, மனம் கட்டமைப்பற்றது. மனம் அருவம், உருவமற்றது, புத்தி ரூபமுடையது. இப்படியெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மையை நம்ம ஆராய்ச்சி பார்க்கணும். அதிகமாக பேசினோம்னா பேசுகிறவங்களுக்கு ஆராய்ச்சி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். உங்கள்கிட்ட என்ன இதை பற்றி கருத்து இருக்குது, நீங்கள் புத்தியையும் மனசையும் எப்படி பிரித்து பார்க்க போகிறீங்க, புத்தியை வளர்க்குறது எப்படி, மனசை எப்படி பழக்கிறது, அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். மனிதனுக்கு துன்பமும் இன்பமும் தருவது மனசு தான். பந்தத்தை கொடுப்பதும் மோட்சத்தை கொடுப்பதும் மனசு தான். மனதே பந்தம், மனதே மோட்சம். எந்த மனம் பந்தம், எந்த மனம் மோட்சம். இதுக்காக மோட்சத்துக்கு எங்கேயும் போய் சேர வேண்டியதோ உழைக்க வேண்டியதோ இல்லை, மனதை மாற்றிக்கொள்வது தான். பந்தப்பட்ட மனதை விடுதலை பெற்ற மோட்ச மனசாக எப்படி மாற்றுவது என்பது ஒரு கலை. அது மனவளக்கலை, மனதை வளப்படுத்துகிற கலை. மனதை பற்றி நாம் கூர்மையாக ஆராய்ச்சி செய்து அதில் என்னென்ன பகுதிகள் இருக்குது, அதோடைய தன்மை என்ன, அது தக்க திருஷ்டாந்தத்தோடு நீங்கள் எல்லாம் எடுத்து சொல்லுவீர்கள். இதன் பலனாக நாம் மனதிற்கு எஜமானனாக மாறுவோம், மனதின் தலைவனாக மாறுவோம். மனதை நாம் வசப்படுத்தி மனோவசியம் செய்ய முடியும். நம் மனசு நமக்கு வசியமாயிடுச்சுன்னா பிறர் மனதை நம்ம வசியம் பண்ணுறது ரொம்ப சுலபம். அது ஒரு கருவி தானே. இன்னொருத்தர்கிட்ட இருக்க கருவியை எப்படி நம் வசப்படுத்துறது அப்படிங்கிறது மனோவசியமாயிடுது. ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தூக்கத்தில் கொண்டு போயிட்டு அவங்ககிட்ட ஏதோ மனசில் சில கற்பனைகளை வளர்க்குறது. ஹிப்னோன்னா தூக்கம், மெஸ்மருங்கிறது தான் இதை கண்டுபிடிச்சனால மெஸ்மரிசம்னு பேர் அதுக்கு. அது பிறகு ஹிப்னோட்டிசம்ங்கிறாங்க. நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே மனவள கலையை சாஸ்திர ரீதியாக தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இப்போ மனதை நம்ம இன்றைக்கி அக்குவேறு ஆணிவேரியாக பிரித்து பார்த்து அது எப்படி நம்ம கைவசப்படுத்துறது அப்படின்னு பார்ப்போம். அதை பகவான் ஆத்ம சம்யமம் அப்படிங்கிறார். சம்யமம், தாரணை, தியானம், சமாதி, இந்த மூன்றையும் ஒரு நிலைப்பாட்டில் கொண்டு வருது. அது பேர் சம்யமம். இது அந்தரங்க யோகம்னு பேர். மீதெல்லாம் பகிரங்க யோகம். ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் இதெல்லாம் பகிரங்கம். உள்முகமாக சென்று நாம் செய்கின்ற யோகம் அந்தரங்க யோகம். அதைத்தான் நம்ம சம்யமம் அப்படின்னு சொல்கிறோம். ஆத்மா என்றால் தன்னை. ஒருவன் தன்னை வசப்படுத்திட்டானா உலகமே வசப்பட்டுடும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். அதனால் இந்த மனதை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல போகிறீங்களோ அதெல்லாம் ஆராய்ச்சி செய்து சொல்லுங்கள். மற்றவங்களும் அதுக்கு நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டு அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு எதிர்வினை போடுங்க. இப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லுங்கள். அல்லது அதனுடைய வாதத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இந்த பொழுது நமக்கு அறிவுடையதாக மாறட்டும். இங்கே எல்லாமே உண்மைகள் தான், எல்லாரும் உண்மை தான் சொல்ல போகிறோம். நாம் சொந்தமாக எந்த கருத்தும் சொல்ல போகிறதில்ல. எல்லாமே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதை நம்ம சுயமாக விளங்கி கொண்ட முறையில் நம்ம பேசுவோம். அடுத்த தலைப்பு புருஷார்த்த நிச்சயம். புருஷன் என்றால் மனிதன், புற என்றால் உடம்பு, அது பேர் புறம்னு பேர். திரிபுரம் எரித்த பெருமாள், திரிபுரம் எரித்த சிவன் சொல்கிறாங்க. திரிபுரம்னா மூன்று உடல் தான், இரும்பு, வெள்ளி, தங்கம் அப்படி மூன்று கோட்டைகளை அவர் எரிச்சார். மூன்று சரீரம் தான் இந்த மூன்று கோட்டைகள். ஸ்தூல சரீரம் இரும்பு, நம்முடைய பிராணன் வந்து வெள்ளி, இந்த அந்தக்கரணம் என்று சொல்லக்கூடிய ஜீவன் வந்து தங்கம். அதுதான் ஹிரண்ய கர்ப்பனுடைய ஒரு பகுதி. இந்த மூன்றையும் யார் தகர்த்தெறிகிறாங்களோ அவனை சிவனாக மதிக்கிறோம். அந்த மூன்று சரீரங்களும் சேர்ந்து ஒரு புறம்னு சொல்கிறோம். திரிபுரம்ன்ற மாதிரி இது ஒரு திரிபுரம். இதில் யாரோ வசிக்கிறான், ஆத்மா.
அவன் புற உஷதி, இந்த வீட்டில் வசிப்பவன். அதனால் புருஷன்னு பேர். இப்போ புருஷன்னா ஆத்மாவுக்குரியது. ஆத்மானா வேற யாரோ இல்லை, யாரெல்லாம் நானுன்னு சொல்கிறீங்களோ அந்த நான் ஆத்மா. அந்த ஆத்மா எது எப்படிப்பட்டது? நாம் நினச்சிட்ருக்கோம் ஆத்மா இந்த உடம்புன்னு, உடம்புல நான் இருக்கிறேன். ஆனால் அது மூன்றும் உடம்பு, அதுவெல்லாம் புறம். அதில் வசிப்பவன் வேற, வசிக்குமென்ற வீடு வேற. யாராவது வீடை நானுன்னு சொல்லுவாங்களா? வீட்டுக்குள்ளே இருக்கிறவனா தான் நானுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அறியாமையினால் இதையும் சேர்த்து நானுன்னு சொல்கிறோம். நான் குண்டாயிட்டேன், நான் ஒல்லியாயிட்டேன் அப்படின்னு உடம்பை நானுன்னு சொல்கிறாங்க. நான் என்பது உடம்புக்குள்ளே இருக்கின்ற புருஷன். அவன் உடம்பு முழுக்கவும் பூரா இருப்பதனால புருஷன்னு சொல்லலாம். ரெண்டு வார்த்தை. அவனுக்கு இந்த மனித உடம்பு எடுத்து என்ன செய்ய வந்தான்? எதுக்காக மனித சரீரத்தை அவன் எடுத்தான்? இந்த மனித சரீரத்தில் தானே ஆனந்த பூர்த்தியும் இருக்குது, புத்தி என்பதும் இருக்குது, பந்தப்படுத்துகிற புத்தியும் இருக்குது, விடுதலை செய்கின்ற புத்தியும் இங்கே தான் அவனுக்கு இருக்குது. வேற எந்த மிருகத்துக்கிட்டையும் இந்த பந்தத்தை விடுவிக்கின்ற சாதனமே இல்லை. தேவர்களுக்கிட்ட கூட கிடையாது. வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு கூட அவங்க புண்ணிய பலத்தினால இன்பங்கள் அனுபவிக்கிறனால தான் இருக்கிறாங்களே தவிர புத்தியை பயன்படுத்தி மோட்சம் அடைய முடியாது. மோட்சம் என்பது தேவலோகத்தில் கிடையாது, நரகலோகத்தில் கிடையாது, மிருக ஜென்மத்திலையும் கிடையாது. மோட்சம் மனிதனுக்கு மட்டும்தான். மோட்சத்தை சொல்லிக் கொடுக்க குருவும் மனிதனாக தான் இருக்க முடியும். தேவலோகத்தில் குரு இருப்பாரா? இருக்க மாட்டார். அவர் இருந்தாருன்னா ஒரு புண்ணிய பலத்தில் தேவலோகத்தில் சுகம் அனுபவிக்கிறதா இருப்பார். அவருக்கு ஞானம் இருந்தாக்கா அவர் ஏன் தேவலோகத்துக்கு போகிறார்? ஞானம் இருந்தால் அவர் பிரம்மமால இருப்பார். அதனால் தேவலோகத்தில் குரு கிடையாது. அப்போ தேவகுருங்கிறாரு பிரகஸ்பதிங்கிறாருன்னா அவருக்கு தேவர்களுடைய சாஸ்திரங்களை சொல்லிக் கொடுப்பாரே தவிர மோட்ச சாஸ்திரத்தை சொல்லித்தர மாட்டார். அசுரர்களுக்கு ஒரு குரு இருக்கிறார், சுக்கராச்சாரியார். அவரும் அசுரர்களுக்கு வேண்டிய தன்மையெல்லாம் தான் சொல்லித் தருவார் தவிர ஞானத்தை போதிக்க மாட்டார். சத்தியலோகத்தில் இருக்கிற பிரம்மா மட்டும்தான் ஞான உபதேசம் செய்யக்கூடிய வல்லவர். இப்போ நம்ம சத்தியலோகத்துக்கு போகணும், அதுக்கு மனிதனால தான் முடியும். மனிதன் உடம்பு கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பே எதற்காக அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் புருஷார்த்த நிச்சயம். எதற்காக மனித உடம்பு கொடுக்கப்பட்டது?
ஆனால் மனிதனுடைய நாட்டங்களெல்லாம் நாலாக இருக்குது. மனிதன் எதை நாடுறான்னு பார்த்தா நாலு: தர்ம, அர்த்த, காம, மோட்சம். அது வந்து வடமொழியில். தென்மொழி தமிழில் என்ன சொல்லுவாங்க? அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்கிறோம். இந்த நான்கு மனிதர்கள் தேடுகிறார்கள். இதில் எது நிச்சயமாக தேட வேண்டியது எதுன்னு ஒரு குறிக்கோள் வைக்கணும் இல்லையா? நிச்சயம்னா இதுதான் எனக்கு உறுதி என்று பிரதிஜா எடுத்துக்கிறது. இதுதான் நான் செய்வேன், இதுதான் என்னுடைய மனித பிறப்பினுடைய குறிக்கோள் அப்படின்னு இந்த நாலில் எதை நம்ம நிச்சயம் பண்ணணும்? அறத்தையா, பொருளையா, இன்பத்தையா, அல்லது வீடு பேருங்கிற மோட்சத்தையா அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி சிந்திக்கணும். இதுதான் புருஷார்த்த நிச்சயம். அது தக்க சான்றுகளோடும் ஆதாரங்களோடும் இதுதான் நிச்சயம், மீதெல்லாம் நம்ம வேண்டாமலே வருவது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எது வேண்டி வருவது, எது வேண்டாமல் வருவது அப்படின்னு பார்த்தோம்னா, அறம்பொருள் இன்பம் வேண்டாமலே வரும். ஆனால் மோட்சம் வேண்டினால் தான் வரும். அதுதான் வரேண்யம்ங்கிறாங்க. வரேண்யம்னா வரன், வேண்டி பெறுவது பேர் வரன்னு பேர். அதுதான் வரம் வாங்கினான்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை கூட வரன்னு பேர், தேடி பிடிச்சி வேண்டி கூப்பிட்றாங்க. வரேண்யம் என்றால் வேண்டி பெறுவது. தத் சபிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோனஃப் பிரச்சோதயாத் அப்படிங்கிறதுல வரேண்யம் அப்படிங்கிறது இந்த சபிதுர் என்று சொல்லக்கூடிய ஞான சூரியனுக்கிட்ட இருந்த அந்த தீமஹி, அந்த புத்தியானது எங்களுக்கு பிரகாசிக்கட்டும், பிரசோதயாத்து அப்படின்னு காயத்ரி மந்திரம் சொல்லுது. இப்போ வரேண்யம்ங்கிறது எது அப்படிங்கிறத அதான் நிச்சயம், வரம். இந்த நான்கில் எது அப்படிங்கிறத தக்க சான்றுகளோட ஏன் இது வந்து நிச்சயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆகணும். இதை இன்றைக்கி நம்ம துவங்குவோம். இந்த காலை மாலை கருத்தரங்கத்தை நடத்தி கொடுக்க காலையில் மட்டும் செந்தில் செய்யட்டும், அப்புறம் மாலை கருத்தரங்கத்தை இன்னொருத்தர் யாராவது செய்யுங்க. செந்தில் மேலே வந்து மேடை கூப்பிட்டு இருக்கிறவங்கள அறிமுகப்படுத்தி, அறிமுகாதவங்க தன்னையே அறிமுகப்படுத்துங்க. அப்புறம் சீக்கிரமே இந்த கருத்தரங்கத்தை ஆரம்பிச்சுக்கலாம்.
சார், இந்த ஒரு சின்ன சந்தேகம் சார், இது அப்புறம் கூட பதில் சொல்லுங்கள், ஏன்னா இது ஸ்டார்டிங் சார்.
வாங்க செந்தில். ம்,
இந்த புத்திக்கு ரூபம் இருக்குன்னு சொன்னீங்க, அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
அப்புறம் அந்த மோட்சம் வந்து கேட்காம வருதுன்னு சொன்னீங்க. மோட்சமும்
மோட்சம்தான் வரேண்யம்,
கேட்டுதான் வேண்டிதான் வரணும், வேண்டிட்டு
அதுதான் வரேண்யம்.
மோட்சம் மட்டும் கேட்டு வருது.
கேட்டால் மட்டும்தான் வரும்.
ரூபத்தை மட்டும் நீங்கள் ஏற்படுத்தலாம்.
ஆனால் எல்லாமே கேட்டு தான் சார் வர்ற மாதிரி இருக்குது.
பிராரப்தத்தில் வந்துடுது இல்லை. சரி, ரூபம் அரூபம்னா உங்கள் மனசில் ரெண்டு சொல்லி சொல்கிறேன், எதுக்கு ரூபம் வருது எதுக்கு ரூபம் வரலைன்னு சொல்லுங்கள்.
அன்பு, குடை, ரெண்டு சொல்லி சொன்னேன். உங்கள் மனசில் எதுக்கு ரூபம் வந்தது, எதுக்கு ரூபம் வரல? குடைக்கு ரூபம் வருது, அன்புக்கு. ஆனால் அது நீங்கள் உணர முடியும். கொடையை உணர முடியாது, அறிய முடியும். கொடையை நீங்கள் அறியலாம். பாருங்கள், இப்போ கூட கொடையை பிரித்து உள்ளே இருக்கிற கம்பி, அதில் சப்போர்ட்டிங் கம்பி, அது கட்டி வைக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் அன்பை நீங்கள் ஏதாவது பிரித்து பாருங்கள், அது உருவமே இல்லை. அதில் மனம் அருவமானது, புத்தி உருவமானது, அருவுருவாக இருக்குது. அந்த கட்டமைப்பு உண்டு புத்திக்கு இருக்குது. இப்போ ஆச்சாரியர்களெல்லாம் புத்தி கட்டமைச்சு தான் நல்லா பேசத்தை கற்றுக்குறாங்க. அந்த கட்டமைப்பு இல்லாதவங்களால் சரியாக பேச முடியாது, கருத்து ஒழுக்கு இருக்காது. அந்த கட்டடத்தை நல்லா கட்டி வைக்கணும். அதனால் சில பேர் சொல்லுவாங்க, கைவல்ய நவநீதம் கிளாஸ் எடுக்கிறவங்களாம் எங்கள் வாத்தியார் கட்டடம் கட்டி டீச் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பெட்டி போட்டு கோடு போட்டு இழுத்து இது இதுக்கு சம்பந்தம், அதுக்கு சம்பந்தம், இதுலேருந்து இது வேறுபடுது அப்படின்னு தெளிவான புத்தியில் இருக்கிறவங்களுக்கு சொல்ல முடியும். உணர்வு மயமானவங்களுக்கு அந்த புத்தி வந்து தெளிவாக இருக்காது. எப்போ உணர்வு அதிகமாகிடுச்சோ புத்தி மூடப்படும். அது பேர் மோகம்னு பேர். சரி, அதெல்லாம் நீங்கள் பேசுங்க. வாங்க செந்தில். செந்தில்ஜி வந்து MTech chemistry,
PhD.
PhD in chemistry, doctorate, IIT மெட்ராஸில் தான் படித்தார். இப்போ முழு நேர வேதாந்தி ஆயிட்டார். கடலூர்லேருந்து வராரு. அவருடைய தோழர் ராஜரத்னம். இவங்க ரெண்டு பேரும் வள்ளலாரனுடைய பக்தர்களாக இருந்தாங்க. இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க. இருந்தாங்கன்றது காரணம் இப்போ பக்தியினுடைய தன்மை மாறிடுச்சு. இன்னும் அவர் மேலே விசுவாசமும் அவருடைய போதனை மேலே இருக்கக்கூடிய தூய்மையும் அவங்களுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. வள்ளலாரை ஒரு படிநிலையாக வச்சுக்கோ. அந்த அளவில் கடலூர் பக்கத்துலேயே, வடலூர் பக்கத்துலேயே இருந்ததுனால அதில் ஆழமான ஒரு ஈடுபாடோடு இருந்தவங்க இப்போ இருக்கிறாங்க. இப்போ வேதாந்தத்துக்கு நுழைஞ்சி என்ன சொல்கிறாரு பார்ப்போம். வாங்க செந்தில்.
குடியிருக்க அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த 2 நாள் கருத்தரங்கு இதை பற்றி நான் முன்னுரை கொடுத்து நமக்கு இந்த கருத்தரங்குக்கு இடமும் அதில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பும் கொடுத்த சுவாமி மணிசங்கரானந்தா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த கருத்தரங்கில் 2 தலைப்புகள் நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஒன்று மனம் பற்றியும் இன்னொன்று புருஷார்த்த நிச்சயம் பற்றியும். இதில் முதல்ல மனம் பற்றி பேசுகிறதுக்கு ஐயா சிதம்பரத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க தன்னை பற்றின ஒரு முழு அறிமுகத்தோடையும் வந்து அவங்க இன்னைக்கு அதை பேச ஆரம்பிச்சாங்க.